இப்போ என்ன தகவல்னாக்கு, இது என்னென்னா முருங்கைக்கீரை பொடி நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். எவ்வளோனாக்கு 55 ரூபா. இது ரேட்டு வெளியே போட்டுருந்துச்சு. ஆமாம், 55 ரூபா. 2027 வரை இருக்குது எக்ஸ்பிரி. ரெண்டு இது வாங்கினேன், ரெண்டு பாக்கெட்டு. இந்த வாங்கி இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். என்ன மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா தயிரை மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வீடியோ பார்த்தேன், நல்லா பயனுள்ள வீடியோ தான். அது என்னன்னாக்க முருங்கைக்கீரை பொடியாக காய வச்சு நல்லா பொடியாக்கி தயிரோட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புல உள்ள வலி இருக்கா, உடம்புல உள்ள வலி, கண் பார்வை எல்லாமே சரியாயிரும் அதில் பதிவு பண்ணியிருந்தாங்க. அது பார்த்தேன், நான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து கெடுதல் பொருள் கிடையாது. நம்ம வீட்டிலலாம் முருங்கைக்கீரை காய வச்சு அரைக்கிறங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. செய்கிறதுக்கு மச்சப்படுவாங்க. அதனால நாட்டு மருந்து கடையில் விற்கிது, வேணுங்கிற வாங்கிக்கிறங்க. இது பெரும்பாலும் எதுக்குன்னா இந்த முழங்கால் வலி, இந்த கை கால் வலிலாம் உட்காந்து உட்காந்து வேலை ஆற்று எந்திரிப்போம்ல, ஒரு 40 வயசு தாண்டிட்டு அந்த பிரச்சனை வரும். அது நம்ம பொதுவாக பெண்கள் அதிகமாக யூஸ் பண்ணுறது நல்லது. ஏன்னா இதில் வந்து கெடுதல்னு ஒன்றும் இருக்காது. நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஏன்னா தயிர் முருங்கைக்கீரை பொடி ரெண்டு மட்டும்தான், கெடுதல்னு எதுவும் இருக்காது. அதனால் வந்து உங்களுக்கு உடம்பு வலி, கண் பார்வை இந்த மாதிரி இருந்துச்சுன்னா, சத்து குறைபாடு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தயிரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட சொல்லியிருக்காங்க. நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்கிட்ட விவரம் கேட்டுக்கிறீங்க, கேட்டுக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா இதில் வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுல வந்து கெடுதல் வர்றதுக்கு எதுவும் வாய்ப்புகள் இல்லை எனக்கு தெரிஞ்சு. ஆமாம், நீங்கள் உங்கள் டவுட்டாக இருந்தால் பெரியவர்கிட்ட இல்லை விவரம் தெரிஞ்சவர்கிட்ட ஒரு வார்த்தை கேளுங்க. இல்லை யூடியூப்பில் கூட போட்டு பாருங்கள். அந்த வீடியோ அப்படியே நான் எடுத்து போட்டேன்னா காப்பி ரைட் ஒன்றும் போட முடியாது. சரி, அதனால தான் நம்மளும் செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு போடுவோமே. இப்போ கூலிங்காக இருக்கிறதுனால எடுத்து நான் வாயில் வைக்கல. இருந்தால் எனக்கு இந்த 40 வயசு ஆகிப்போச்சு, நீ உட்காந்துங்க மூட்டு வலி வலிலாம் வருது. நான் இது என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மறுபடியும் ஒரு வீடியோ பதிவு பண்ணுறேன். ஆனால் இது நல்ல பொருள் தான். முருங்கைக்கீரை தயிருங்கிறது நல்ல பொருள் தான். முருங்கைக்கீரை பொடி இது நாட்டு மருந்துகளில் விற்கிது. வாங்கி இந்த மாதிரி தயிரை மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உங்கள் உடம்பு வலி, கண் பார்வை எல்லாம் போதுங்க, சரியாயிருன்னு சொல்லியிருக்காங்க. நானும் அதை ட்ரை பண்ணுறேன். உங்கள் டவுட்டாக இருந்தால் யார்கிட்டயாவது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கிட்ட விவரத்தை கேட்டுட்டு நீங்கள் இங்கே செய்யுங்க. ஆமாம், நான் வந்து அந்த வீடியோ அப்படியே எடுத்து போட முடியாதுங்காண்டி தனியாக இப்போ செஞ்சு வீடியோ எடுத்து போடுறேன். ஆமாம், நல்ல தகவல் தான் இது.